நமச்சிவாய. வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்கள் அனைவரையும் மகிழ்ச்சியோடு வரவேற்கிறோம். 2024 குரு பெயர்ச்சிக்கு ஒவ்வொரு ராசிக்கும் ஏலம் பலன் என்று சொல்லி வருகிறோம். இப்பொழுது குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி மே மாதம் 1ஆம் தேதி என்று பகல் 11:57 மணிக்கு மேஷ ராசியிலிருந்து குரு பகவான் ரிஷபராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிரன். எனவே எல்லா ராசிகளுக்கும் ஏதாவது ஒரு வகையில் நற்பலன்களை குரு கொடுப்பார். காலச்சக்கரத்தின் முதல் வீட்டில் இருந்து இரண்டாம் வீட்டிற்கு பெயர்ச்சி ஆகிறார். கும்பராசிக்கு உண்டான குரு பெயர்ச்சி பலன்கள் என்ன என்று நாம் பார்ப்போம். கும்பத்திற்கு இரண்டாம் பாவத்திற்கும், அதாவது மீனராசிக்கும், 11ஆம் பாவத்திற்கும் தனுசு ராசிக்கும் அதிபதிதான் குரு. கும்பராசிக்கு நிகர் கும்பராசிதான் என்று சொல்லும் அளவுக்கு எல்லா நிறைவும் இருக்கும். பொதுவான சுபாவம், குணாதிசயங்கள், எந்த விஷயம் செய்தாலும் அதில் ஆத்ம திருப்தி கிடைக்க வேண்டும் என்று ஆத்ம திருப்தியோடு பணி செய்வார்கள். காரியத்தில் வெற்றி கிடைக்கும் வரை போராடுவார்கள். எந்த செயலும் முழு திறமையை வெளிப்படுத்தி செய்யும் எண்ணம் உண்டு. 2, 11க்கு அதிபதியான குரு பகவான் நல்ல அதிர்ஷ்டம் கொடுப்பார். இதுவரை மூன்றாம் பாவத்தில் இருந்தார். காரிய முடக்கம் ஏற்பட்டிருக்கும். வேலையாட்களால் சில பிரச்சனை ஏற்பட்டிருக்கும். குரு நாலாம் பாவத்திற்கு இடப்பெயர்ச்சியாவதால் சாதகமான இடமாற்றம் ஏற்படும். சாதகமான பலன்கள் கிடைக்கும். உறவினர்கள் உங்களுக்கு சாதகமாக இருப்பார்கள். 11ஆம் பாவத்திற்கு அதிபதி நாலாம் பாவத்தில் செல்கிறார். புதிய தனவரவு உண்டு. புதிய முயற்சிகளை வெற்றிகரமாக நடத்தி காண்பிப்பீர்கள். உடல் உபாதைகள் இருந்தால் அவை குறையும். நீங்கள் ஏற்படுத்தி கொண்டிருக்கிற இந்த நிலை உங்கள் உடல் உபாதை குறைவு இருந்தால் அது நிவர்த்தியாகும். இந்த சமயத்தில் ப்ரமோஷன் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. நீங்கள் பார்க்கும் வேலையில் சாதகமான உயர்வுகள் ஏற்படும். பணியில் சீரான முன்னேற்றம் ஏற்படும். சொந்த வீடு பாக்கியம் உருவாகும். குரு எந்த இடத்தில் இருந்தாலும் குருவின் பார்வையால் நன்மைகள் மட்டுமே செய்வார். குருவின் நேர்பார்வையாக ஏழாவது பார்வையாக விருச்சிக ராசியை பார்க்கிறார். கும்பத்திற்கு விருச்சிக ராசி 10ஆம் பாவம். 10ஆம் பாவத்தை குரு பார்ப்பதால் தொழில் முன்னேற்றம் உண்டு. சுமூகமான உறவுகள் ஏற்படும்.
ஊழியர்களின் நல்உறவு கிடைக்கும். கும்பராசிக்கு விசேஷ பார்வையால் ஐந்தாம் பார்வையால் அஷ்டமஸ்தானத்தை பார்ப்பதினால் மனக்கவலைகள் நீங்கும். எதிரிகள் விலகுவார்கள். பூர்வீக சொத்து உங்களுக்கு சாதகமாக முடியும். குரு ஒன்பதாம் பார்வையாக கும்பத்திற்கு 12ஆம் இடத்தை பார்க்கிறார். தேவையற்ற செலவுகள் அவை குறைந்துவிடும். பொருள் வரவு கூடும். அண்டை வீட்டாருடைய நட்பு கிடைக்கும். குருவின் பார்வை நற்பலன் கிடைக்கும். அவிட்ட 3 4ஆம் பாதம் உரியவர்களுக்கு குரு பெயர்ச்சி இடமாற்றத்தை கொடுக்கும். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவுகள் அதிகம் ஏற்படும். பூரட்டாதி 1வது 2வது 3வது பாவம் உறவினர்களுடைய அணுகுமுறையில் கவனம் வேண்டும். குரு பகவானை நன்கு அனுசரிக்க வேண்டும். இதில் தேவகுரு என்றும் நவக்கிரக குரு என்றும் உண்டு. தட்சிணாமூர்த்திக்கு நெய் தீபம் ஏற்றி வியாழக்கிழமை தோறும் வழிபட வேண்டும். நவக்கிரக குருவிற்கு எலுமிச்சம்பழத்தை படைத்து கொண்டைக்கடலை மாலையை சாற்றி வழிபடலாம். நீங்கள் மஞ்சள் நிற ஆடை அணியலாம். மஞ்சள் நிற வஸ்திரத்தை குரு பகவானுக்கு சாத்தலாம். விசேஷமாக தேய்பிறை அஷ்டமி என்று பைரவை வழிபடுவது உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். பைரவருக்கு விபூதி அபிஷேகம் செய்ய வேண்டும். சிகப்பு பூக்கள் சமர்ப்பிக்க வேண்டும். மிளகு சாதம் வடைமாலை சாற்றி நைவேத்தியம் வைக்க வேண்டும். அவற்றை பிரசாதமாக பக்தர்களுக்கு விநியோகிக்க வேண்டும். எல்லோருக்கும் கொடுப்பது மிகவும் நல்லது. ஜூபிட்டர் என்பவர் குரு. பூமியை விட பல மடங்கு பெரிய உருவம். விண்கற்களின் தாக்கத்தை தடுத்து குருவே ஏற்றுக்கொள்வதால் பூமியை அவர் காக்கிறார். அதிக ஈர்ப்பு சக்தி கொண்டவர்தான் குரு, கிராவிடேஷனல் ஃபோர்ஸ். நீங்கள் குருவை முறையாக வியாழக்கிழமை என்றும் வழிபட்டாலும் தட்சிணாமூர்த்திக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டாலும் உங்களுக்கு பல நன்மைகள் கிடைக்கும். ஜென்ம சனி இருப்பதால் நீங்கள் ஐயப்பன் வழிபாடு செய்வது நல்லது. ஐயப்பனுக்கு துளசி மாலை சாற்ற வேண்டும், நெய் தீபம் ஏற்ற வேண்டும். இதை செய்தால் உங்களுக்கு பலவிதமான நன்மைகள் கிடக்கும். இந்த பரிகாரத்தை செய்து கும்பராசிக்காரர்கள், கும்பராசியிலே இப்போது சனி இருந்தாலும் கும்பத்திற்கு 4ஆம் இடத்திலே குரு போகின்ற காரணத்தால் பல நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பரிகாரத்தை செய்து நெய் தீபமேற்று வழிபட்டு எல்லா வளமும் பெற்று வாழ்வீர்களாக. வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.